நண்பரின் பதிவு. வாழ்க்கை துணை ஐயா அறிவழகன். அவர் கும்பகோணத்தைச் சேர்ந்தவர். பார்வைக்கு எளிய மனிதர். கொரோனா அவரையும் அவரது மனைவி மஞ்சுளாவிற்கும் பெரும் துன்பமாய் போச்சு. விழித்திருப்போம், வீட்டுக்குள்ளே இருப்போம், விலகியே இருப்போம் என்பதில் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாத பெரும் நெருக்கடி. என்ன செய்வது? யாரிடம் உதவி கேட்பது? இவர் மனைவி புற்றுநோயாளி. அவரை பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் காட்டி வருகின்றார். கும்பகோணத்திலிருந்து சீர்காழி, கடலூர், பாண்டிச்சேரி என்று 120 கிலோமீட்டர் போயாகணும். யாரை தொடர்பு கொள்ள முடியும் என்று தெரியாமல் தவிக்கின்றார். வட்டாட்சியரை கேட்டு பார்க்கலாமா? காவல்துறை அதிகாரியை பார்க்கலாமா? அப்படியெல்லாம் பார்க்க இயலுமா? மனம் பரிதவிக்கின்றது. அப்படியெல்லாம் யாரையும் போய் பார்த்து உதவி கேட்கின்ற பழக்கமும் தைரியமும் இல்லாத அப்ராணி எளிய மனிதர். பார்த்தாலே எளிய மனிதராக தான் இருக்கின்றார். ஊரடங்கில் வீட்டில் அடங்க முடியாதபடி புற்றுநோய் பயம் காட்டுது. மனைவி படும் பாடு அவரது மனம் அறுக்கின்றது. ஒரு பழைய சைக்கிள் மட்டுமே வைத்துள்ளார். TVS 50 வாங்கி கூட ஓட்டிடும் பழக்கமற்றவர். அதற்கும் பணம் வேண்டுமே. பேருந்து இல்லாத இப்ப உள்ள சூழலில் எப்படி ஜிப்மரா போய் சேர்வது? எவ்வளவு கிலோமீட்டர் என்பதை ஏதோ உத்தேசமாய் அவர் அறிந்திருக்க கூடும். சரி, வருவது வரட்டும், சைக்கிளிலேயே டபுள்ஸ் வைத்து மனைவியை மருத்துவமனைக்கு கொண்டு போய் காட்டிட்டு திரும்புவது என்று அந்த உழைப்பாளி மனிதர் தீர்மானித்து விட்டார். 120 120 240 கிலோமீட்டர் சைக்கிளில் போயிட்டு வந்துடலாமே என்று முடிவு எடுத்து கிளம்பினார். மனைவியை சைக்கிளில் பின்னாடி அமர வைத்து கும்பகோணத்தில் இருந்து கிளம்பிவிட்டார். சமூக விலகலில் அக்கம் பக்கம் அறிவார்களோ என்னவோ. செல்லும் வழியில் காவலர்கள் தடுக்கலாம். ஊரடங்கை மீறி விட்டாரே என்று உக்கி போடச் சொல்லலாம். சைக்கிள் பஞ்சரானால் என்ன செய்வது? கடை எதுவும் இராதே, உருட்டிக்கொண்டே போவது. அதுவும் நோயாளி மனைவிக்கு கூடுதல் கஷ்டம் அல்லவா? குடிக்க தண்ணீரும் உண்ண சாப்பாடும் பொட்டலமும் மருத்துவ பையும் கூடுதல் சுமையையும் புறம் தள்ள முடியாதே. போகிற வழியிலேயே கடை எதுவும் கிடையாதே. எப்படி போய் சேர்வது? அறிவழகன் அதை பற்றி சட்டை பண்ணல. பொண்டாட்டியை எப்படியாவது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லணும் என்ற ஒற்றை நோக்கில் சைக்கிளை மிதிக்க ஆரம்பித்தார். வழியில் எத்தனை சிரமங்களோ. இந்த மனிதரை வழிமறிக்கும் காவலர்களும் கண்ணீர் உதித்தே இருப்பார். அவர்களும் மனிதர்கள் தானே. என்ன காரணமோ என்னவோ இவர்களுக்கு வாகனம் ஏற்பாடு பண்ண இயலவில்லை என்று தெரியுது. எத்தனை மணி நேரம் மிதிவண்டியே மிதித்தாரோ, மூச்சு வாங்கியதோ, இடையில் எங்கெல்லாம் இளைப்பாறினார்களோ, உணவு உண்டார்களோ, நீர் அருந்தினார்களோ, இரவு காற்று எதிர்த்து வீசியதோ, அவர் உடலில் உள்ள சக்தியெல்லாம் உறிஞ்சி எடுத்ததோ, நெஞ்சு எலும்புகள் தான் தெரித்தனவோ, போதிய வீதி வெளிச்சம் இருந்ததோ, சைக்கிளில் டைனமோ போட்டு அழுத்துவது மேலும் துன்பமானதோ. 120 கிலோமீட்டர் மணிக்கு 10 கிலோமீட்டர் என்றால் கூட 10 மணி நேரம் இடையில் 2 மணி நேரம் உண்ண நீர் அருந்த என்றாலும் 12 அல்லது 15 மணி நேரம் கூட ஆகியிருக்கலாம். இன்று காலையில் தான் ஜிப்மர் மருத்துவமனை வந்து சேர்ந்ததாக சொல்கின்றார். ஓட்டி ஓட்டி தொடையின் சக்தி வற்றி இருக்கலாம். மூச்சுப்பை காற்றுக்காக திணறி இருக்கலாம்.
சத்தியவான் சாவித்ரி கதையை விட அறிவழகன் மஞ்சுளா தம்பதியரோ நாம் உதாரணமாய் சொல்ல தகுதி படைத்தவர்கள். சாவித்ரியைப் போல கூடையில் சுமந்து செல்லவில்லை. மிதிவண்டியில் மனைவி உயிர் காக்க தன் உயிரை கொடுத்து மிதித்து மருத்துவமனை சேர்ந்திருக்கின்றார். ஐயா அறிவழகன் ஐயா, உங்களை கைகூப்பி வணங்குகின்றேன். இத்தகைய தூய அன்பை எங்கு தேடினாலும் காண இயலாது. உங்களது பாசம் உங்கள் துணைவியார் மஞ்சுளா அம்மையை காக்கட்டும். நோயிலிருந்து நல்லபடியாக மீண்டு வரட்டும் என்று மனமாற வாழ்த்துகின்றேன் ஐயா. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.